எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த 2026 ஜனவரி மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த 2026 ஆங்கில புத்தாண்டின் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த பதிவினை உங்களுக்காக தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். சனி தரக்கூடிய பொற்காலம் நிச்சயமாக இந்த 2026 முழுக்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சனி பகவான் தரக்கூடிய பொற்காலமாகவே அமையும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளும் போது வரக்கூடிய ஏழரை சனியை எளிதிலே கடந்து விடுவீர். அற்புதமாக தொடங்குகிறது 2026ஆம் ஆண்டு. ஆனால் சில ஏற்ற இறக்கங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு, அவை என்னவென்று இந்த பதிவிலே சற்று விரிவாக காண்போம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில்தான் சந்திரன் உச்சம் பெறுவார். அப்படி உச்சம் பெற்ற ஒரு நாளில்தான் இந்த 2026 புத்தாண்டு பூக்கிறது என்பதே உங்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை தர வேண்டும், தரும். எண்ணிலடங்கா கற்பனைகளோடு உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். அதோடு மட்டுமல்ல, எப்படியோ ஒருவருக்கு உங்களுடைய சேவை என்பது தொண்டாக மாறக்கூடிய, அதாவது ஏதோ ஒரு விருப்பத்தின்பால் நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்திருப்பீர்கள், அது இன்றைய நிலையிலே உண்மையிலேயே அது ஒரு சேவையாகவே மாறக்கூடிய அமைப்பிலே இருக்கும். எந்த நல்ல சேவைக்கும் சனி பகவான் தரக்கூடிய நல்ல அருளை தடுக்கவே முடியாது. அள்ளி தரக்கூடியவன் சனி. சனி கொடுக்க துவங்கினால் யாராலும் தடுக்க முடியாது. அது நல்லதென்றாலும் கெட்டதென்றாலும். சனி கெட்டது தருவானா? கர்ம வினை பயனைத்தான் தருவான். ஆகையினால் இந்த வாழ்க்கையிலே அற்புதங்களை உங்களுக்கு நிறைத்து தருவதற்கு இந்த 2026 ஜனவரியின் துவக்கம் சிறப்பாக இருக்கிறது. இந்த ஜனவரியின் துவக்கத்திலேயே ரிஷபராசி என்பர்களே, நான் முதலிலே சொன்னேன், சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பார். இரண்டாம் இடத்திலே குரு பகவான், 11ஆம் இடத்து அதிபதி வக்ர குருவாக இருக்கிறார். அந்த இரண்டாம் இடத்து அதிபதியின் பார்வை அஷ்டம நிலையில இருக்கிறது. அஷ்டம நிலையில ஒரு கிரகங்களுடைய கூட்டம், சூரியன், புதன், செவ்வாய், அதனோடு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் பல ஏற்றங்கள் இருந்தாலும் சில விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அஷ்டம நிலையின் மீது சனி பகவானினுடைய பார்வை பிடி இருக்கிறது.
மேலும் நிபுண யோகம், எதையுமே மறைந்திருக்கக்கூடிய, அதாவது மற்றவர்களுக்கு தெரியாத விஷயத்தை கூட ஒரு நுட்பத்தோடு சாதித்து விடக்கூடிய அமைப்பு என்பது வருடத்தினுடைய துவக்கத்திலேயே இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு உரிய விஷயத்தை செய்து கொள்வதற்கு குரு மங்கள யோகம். செவ்வாய் அஷ்டமத்திலே இருந்தாலும் கூட 12ஆம் அதிபதி அஷ்டமத்திலே, இது ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும். நீண்ட நெடுநாட்களாக இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றிருந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது அடுத்தவருக்கு போக வேண்டிய ஒரு விஷயம் நல்ல விஷயம், அவர்கள் அதைவிட மேலான ஒன்று கிடைத்தது அல்லது அவர்களுக்கு வேண்டாம் என்று உங்களுக்கு தரக்கூடிய திடீரென்று ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் இப்படி ஒரு நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஆண்டின் துவக்கமாக இந்த ஜனவரி 2026 அமைகிறது. லக்ஷ்மி யோகத்தை தரக்கூடியது இந்த குரு மற்றும் செவ்வாய் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்வது. அது மட்டுமல்ல, ராஜயோகத்தை பல கிரக நிலைகள் வருஷத்தினுடைய துவக்கத்திலேயே தருகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலை என்பது மிக அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக, அரசு விஷயங்களிலே உங்களுக்கு அனுகூலத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்துவிடும். சாதாரணமாக பார்க்கும்போது இந்த 6ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை என்றாலும் கூட குரு பார்வை அங்கு இருக்கிறது. இந்த குரு பார்வை இருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனுடைய மேலும் ஒரு வீடு இந்த 6ஆம் இடம். அங்கிருந்து 3ஆம் நிலையில பல கிரகங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன். இந்த 6ஆம் இடத்தினுடைய விஷயங்கள், அரசு அனுகூலங்கள், கடன் வம்பு இருந்தால் அதிலிருந்து ஒரு முன்னேற்றம், வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து ஒரு வெற்றி என்று இருக்கும். ஆனால் உறவுகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. உறவுகள் தரக்கூடிய சிறு சிறு தொல்லைகளால் இந்த ஜனவரி 2025 சில சில இடர்பாடுகள், மன வருத்தம் கூட ஏற்படலாம். மாதத்தினுடைய மைய பகுதியை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய யோகங்கள் என்றால், அதாவது தை மாதம் துவங்கும் போது அப்போதும் நிபுண யோகம் இருக்கிறது. செவ்வாய் புதன் தரக்கூடிய சுனப யோகத்தின் மூலமாக ஒரு நல்ல புகழ், நல்ல செல்வத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு. ஆனால் எடுத்து எறிந்து பேசுவது, குணமின்றி பேசுவது, இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். புதன் சுக்கிரன் இணைந்து தரக்கூடிய இந்த லட்சுமி யோகம், சாமர யோகத்தின் காரணமாக நல்ல விஷயங்களை கற்றுத் தேர்வதற்கான வாய்ப்பையும் இந்த வருடத்தின் ஜனவரி மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை பிறந்தால் உங்களுக்கு பல நிலைகளில் வெற்றி. அது மட்டுமல்லாமல் இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த இணைவு 9ஆம் நிலைக்கு செல்லக்கூடிய அந்த அமைப்பு என்பது மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தந்துவிடும். 9ஆம் இடத்திலே சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு உரிய விஷயத்தை மட்டும் நீங்கள் ஆசைப்படுங்கள். அதற்கான எந்த அளவிற்கு உழைக்கிறீர்களோ அதை விட அதிக பலன் கிடைக்குமானால், உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயத்துல ஏதேனும் ஈடுபட்டீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் அங்கு ஒரு அச்சம் தலை தூக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
சில தடைகள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்துல இருப்பார் தை பிறந்த பின்பு. ஆகையினால் எந்தவித விஷயத்தையுமே பதறாமல் செய்வது என்பது மிக மிக முக்கியம். இதே சமயத்துல பொன்பொருள் ஆடை சேர்க்கை என்பதும் இருக்கும். ஏனென்றால் தன வரவு எப்படியோ உங்களுக்கு வரும். பெற்றோர் பெரியோர் வகையிலே குறிப்பாக தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் இருக்கும். ஏனென்றால் சனி பகவான் 11ஆம் இடத்து அதிபதி தான் 9 மற்றும் 10ஆம் இடத்திற்கும் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார். ஆகினாலே ஏதோ ஒரு பொருள் லாபம் என்பது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை 2026 ஜனவரி, அதுவும் குறிப்பாக தை மாதத்திற்கு பின்பு இந்த பலன்கள் என்பது அற்புதமாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்த்தோம் என்றால் ஜனவரி 16 5:48 காலை அதிகாலை முதல் 5:48 AM முதல் ஜனவரி 18 4:41 PM வரை. ஆகையினாலே இந்த ஜனவரி மாதத்தில் 16, 17 மற்றும் 18 ஆகிய நாட்களில் எந்த புதிய விஷயத்தையும் துவங்காமல் இருப்பது, அல்லது ஆற்றல் சார்ந்த உபகரணங்கள் பயன்படுத்துகிறீர்கள் அல்லது வாகனத்தை நீங்களே இயக்குகிறீர்கள் என்றால் சற்று கவனத்தோடு, கூடுதல் கவனத்தோடு இருப்பது மிக முக்கியம். புதிய விஷயங்கள் ஏதேனும் செய்கிறீர்கள் என்றால் நல்ல வல்லுநர்களுடைய ஆலோசனையோடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி 2026 6, 7, 8, 16, 17, 18, 25, 26 மற்றும் 27 ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. செய்யக்கூடிய விஷயங்களிலே அலட்சியமாக இல்லாமல் சற்று பொறுப்போடு செய்யும்போது வெற்றி. உடல் நலத்தை பொறுத்தவரை ராசிநாதன் 8இல் சூரியன் புதன் செவ்வாயுடன் இருப்பது மாதத்தின் பாதி வகை. அதன் பின்பு 9ஆம் வீட்டிலே. ஆகையினால் 13 ஜனவரி வரை சற்று கூடுதல் கவனம் உடல் நலத்திலே. அதன் பின்பு 9ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி. அதனால் 13க்கு முன்னர் உடல் நலத்திலே பெரிய உடல்நலக் கோளாறுகள் ஏதும் ஏற்பட்டு விடாது என்றாலும் கூட கேதுவும் 4ஆம் வீட்டிலே இருப்பதனால் மன நலனை கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்திலும் ஈடுபடாதீர்கள். குறிப்பாக அக்கம் பக்கத்தினர், நட்பு, உறவுகள் இவர்கள் ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் தரக்கூடும், அதிலே கவனம். மனநலம் கெடும்போது உடல்நலம் சேர்ந்தே கெடும். அது 1+1 ஆஃபர் போன்று. ஆகையினால் கவனம். பலவீனமான எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தக்கூடிய எந்த விதமான அலர்ஜிக் சிச்சுவேஷன்ஸ், எதிர்நிலைகளுக்கும் சென்று தொற்றுநோய் போன்ற விஷயங்கள் எங்கேனும் இருக்கிறது என்றால் உங்களை ஒன்றும் செய்யாது என்று நினைத்து அங்கு சென்று ஒரு தொற்றுக்கு ஆளாகக்கூடாது. இதனால் காய்ச்சல், சளி, இருமல் இது போன்ற பிரச்சனையினால் சில நாட்கள் உங்களுடைய வேலை பாதிப்பு என்பது இருக்க வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். நாள்பட்ட நோய்களாக இருக்கிறது என்றால் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட இந்த ரிஷபராசி அன்பர்களிலே சிலருக்கு ஏற்படும். சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்திலே சிறப்பாக இருந்துவிட்டால் லட்சம் கோடியாக மாறும், கோடிகள் பல கோடியாக மாறக்கூடிய அந்த தன தானிய லாபத்தை நிச்சயமாக தரும். வாகனம் ஓட்டும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் என்று பார்த்தால் தேவையற்ற பயணங்களால் இரண்டு விஷயம், ஒன்று செலவு, மற்றொன்று தூக்கம் கெடும், உடல் நலம் கெடும். ஆகையினால் இது உங்களுடைய பொருளாதாரத்தை கூட சில சமயம் பாதிக்கும். இதில் அலட்சியமாக இருக்காதீர்கள். தேவையற்ற பயணங்கள் என்றால் முற்றிலும் தவிருங்கள். மாணவர்கள் ஜனவரி 13 வரை புதன் 8இல், ஆகையினால் ஜனவரி 13 வரை ஏதேனும் ஒரு சிறு சிறு தடை குழப்பம் போல் இருந்தாலும் கூட ஜனவரி 13க்கு பின்பு கல்வியிலே மாற்றம் முன்னேற்றம் என்பதற்கும் 5ஆம் அதிபதி புதன் 9இலே என்பது சிறப்புதான். மாதத்தினுடைய தொடக்கத்தில் மன சஞ்சலங்கள் மாணவர்களை குழப்பமடைய செய்யலாம். தை மாதம், அதாவது ஜனவரி 14க்கு பிறகு கல்வி நிலை என்பது சிறப்பாக இருக்கும். படிப்படியாக உங்களுடைய மதிப்பெண் கூட்டக்கூடிய, மதிப்பெண்ணை அதிகம் பெறக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் அல்லது ஒரு முதலாளியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை ஒரு அதிகார தோரணையோடு நடத்தினீர்கள் என்றால் சிக்கல். அதனால் சற்று விட்டு கொடுத்து அன்போடு அரவணைப்போடு நடக்கும்போது வேலை என்பது கெடாமல் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமன் மாமி வழியே ஒரு ஆதரவை பெற வேண்டும். அவர்களை எதிர்நிலையிலே வைத்திருக்க கூடாது. ஒரு எதிர்நிலை என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆனால் எதிர்நிலையிலே இல்லாமல் அவர்களுடைய அனுகூலம், ஆசீர்வாதம், ஆதரவு பெற்று வாழ்க்கை துணையோடு இணைந்து ஒரு வியாபாரம் அல்லது தொழில் அல்லது வேலையில ஈடுபடும் போது அது சார்ந்த வெற்றி என்பது மிக பெரிதாக இருக்கும். ஆனால் உறவுகளை கெடுத்துக் கொள்ளும் போது பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் கெடும். காதல் என்று பார்க்கும்போது 5ஆம் இடம் சனி பகவானுடைய பார்வையின் பிடியிலே இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாதம் காதல் விஷயங்களிலே சில விஷயங்கள், அதாவது காதலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பேச்சில் நிதானமாக இருந்தால் சாதகமாக இருக்கும். சில விஷயங்களை மறைக்கலாம் என்று நினைப்பீர்கள், ஆனால் அது வெளிப்படக்கூடிய அமைப்பையும் இந்த மாதம் காட்டுகிறது. திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு அளவில் ஒரு இனிமை, மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில அது இனிமையான ஒரு விஷயமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். எப்போதுமே தேவையில்லாத அந்த போராட்ட குணம், மனதிற்குள் விடாப்பிடியாக ஒரு விஷயத்தை கருத்தை வைத்துக் கொண்டு செயல்படுவது, அது சரியோ தவறோ என்று மற்றவர்களிடம் ஆலோசிக்காமல் செயல்படுவது என்பது ரிஷப ராசியின் குணமாக அமைந்திருக்கும். அப்படி உங்களுடைய குணம் இருக்கிறது என்றால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று இல்லாமல் விட்டு கொடுத்து செயல்களை செய்தால் மட்டும்தான் வருங்காலம் சிறப்பாக இருக்கும். ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை உறவுகளுக்குள் ஒரு இறுக்கமான ஒரு நிலைமை இருக்கும். இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால் குடும்ப உறவுகளுக்குள் ஏற்படக்கூடிய அந்த சரியான ஒரு உறவு இல்லாத, உறவு பாலம் இல்லாத நிலை என்பது சில நேரங்களில் பிரச்சனை ஏற்படுத்தலாம். உடல் நலத்தை பற்றி சொன்னேன். அந்த உடல் நலத்தை சீராக வைத்திருக்க ஆன்மீக எண்ணங்களை, ஆன்மீக நாட்டத்தோடு இருப்பது, நல்ல விஷயங்களையே யோசிப்பது, உணவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். யோகா தியானம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதிகாலை சூரியனுக்கு முன் எழுந்து அர்க்கியம் செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையில சுக்கிரனுக்கான வழிபாடு, லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வது வெற்றியை ஏற்படுத்தி தரும். பணம், அதாவது நிதிநிலையை பார்க்கும்போது இந்த மாதம் சில ஏற்றங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். ஒரு புதிய முயற்சியில் கூட நீங்கள் சரியான ஆலோசனைப்படி ஈடுபட்டால் வெற்றி இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஏதேனும் செய்தீர்கள் என்றால் இழப்பிற்கு வழிவகுக்கும். புத்திசாலித்தனமாக எப்படி செலவு செய்வது என்பதை இந்த மாதம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துவிடும். ஆகையினால் இந்த இரண்டாம் இடத்துல சனி குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சமயத்துல கையிருப்பை எப்படி சீராக செலவு செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் ஏற்படுத்திவிடும். வங்கி கணக்கு கையிருப்பு உயரக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்ப செலவுகளிலே தேவையில்லாத செலவுகளை செய்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. கிரகங்கள் 8இலே மாத தொடக்கத்திலே இருப்பது, அதன் பின்பு 9இலே வருகிறது. பல நிலைகளிலே ஏற்றம் என்றாலும் கூட வருடம் முழுக்க ஏற்றம் நிச்சயமாக இருக்கும். இந்த துவக்கத்திலே ஒரு மாபெரும் வெற்றியோடு துவங்கலாம் என்பதற்கு பதிலாக ஒரு மிதமான வெற்றியோடு, சரியான ஆலோசனையோடு, தெய்வ நம்பிக்கையோடு விஷயங்களை துவக்கும் போது எல்லா நிலைகளிலும் வெற்றியை தரும். சனி பகவான் பொறுமை எந்த அளவுக்கு உங்களிடம் இருக்கிறதோ, எந்த அளவிற்கு நற்பண்போடு வேலை செய்கிறீர்களோ, எந்த அளவிற்கு உறவுகளை அனுசரித்து செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றி என்பது நிச்சயம். எனது அன்பு நேயர்களே, ரிஷப ராசி அன்பர்களே, இந்த பதிவை முழுவதுமாக கேட்டதற்கு நன்றி. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னம் என்றாலும் அல்லது ராசி ரிஷபம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொதுவில் பொருந்தி வரும். ஆகினால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, நன்றி.